சிந்தனை செய் மனமே என்ற நிகழ்ச்சியில் மொஹபத் மே ரஹோ மெஹனத் சமாப்த் என்ற ஸ்லோகனை பற்றி பார்ப்போமா? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் அன்பாக இருந்தாலே போதும், உழைப்பிலிருந்து விடுபட விடலாம் என்று கூறுகின்றார். உழைப்பு என்பது எஃபர்ட், முயற்சி, கர்மத்தினுடைய சம்பந்தப்பட்டது. அன்பு என்பது நம்மளுடைய மன உணர்வுகளை சம்பந்தப்பட்டது. இது ரெண்டையும் எப்படி பாபா அருமையாக இணைக்கின்றார் என்று பாருங்கள். நமக்கு உழைக்க எப்போதுமே விரும்புகிறதில்லை. நாம் உழைப்பிற்கு மேலே ஊதியம் கிடைச்சாதான், அதாவது நம்மளுடைய உழைப்புக்கு மேலே வருமானம் கிடைச்சாதான் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். உழைப்புக்கு ஏற்ற அதே ஊதியம் கிடைச்சா கூட அவ்வளோ நம்ம மகிழ்ச்சியே அடைவதில்லை. ஏதோ செஞ்சோம் அதுக்கு கிடைச்சது அப்படின்னு ஒரு திருப்தி இருக்குமே தவிர நமக்கு ஒன்றும் அவ்வளோ பெருசாக கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மன உணர்வை பெறுகின்றோம். ஆனால் பாபா சொல்கிறாங்க, எப்போ நீங்கள் மொஹப்பத் பாபாவுடைய அன்பில் மூழ்கியிருப்பீங்களோ அப்போ உழைப்புலேருந்து விடுபட்டுடுவீங்கன்னு சொல்கிறார். ஆக இந்த விகாரங்கள் மேலே வெற்றி அடைகிறது, நம்மளுடைய பலகீனங்கள் மேலே வெற்றி அடைகிறது ஒன்றும் அவ்வளோ சுலபமான ஒன்று அல்ல. அதுக்கு ரொம்ப எஃபர்ட் தேவைப்படுது. ஆனாலும் அந்த எஃபர்ட்லெஸ் வாழ்க்கை நாம் எப்போ அனுபவம் பண்ணுறோன்னா பாபாவினுடைய அன்பை நாம் அனுபவம் பண்ணும்போது தான். பாபாட்ட சர்வ சம்பந்தங்களின் மூலமாக சர்வ சம்பந்தங்களுடைய அனுபவத்தை பெறுகின்றோம். இன்னொன்று, பாபாவோட அன்பு சுயநலமற்ற அன்பு, அன்லிமிட்டெட் அன்பு. அவர் செலுத்துவதே அன்கண்டிஷனல், எந்த கண்டிஷனும் அவர் போடுறதே கிடையாது. ஆக அந்த அன்லிமிட்டெட், அன்கண்டிஷனல், அன்செல்ஃபிஷ் நம்மளை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கின் மூலமாக அந்த அன்பை நாம் அனுபவம் பண்ணுறனால தான் அவருடைய டைரக்ஷன், அவருடைய ஸ்ரீமத் அதை நம்ம ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியுது. அவருடைய பாலனையை நம்ம அனுபவம் செய்ய முடியுது. வெறுமனே ஃபாதராக மட்டுமல்ல, சுப்ரீம் டீச்சராக, சுப்ரீம் சத் குருவாக, அதே மாதிரி ஒரு நாயகனாகவும் ஒரு குதா தோஸ்து நண்பனாகவும் நம்ம அனுபவம் செய்ய முடிகின்றது. ஆக ஒரு அன்பில் பாருங்கள், சர்வ சம்பந்தங்களுடைய அனுபவமும் சர்வ சம்பந்தங்களினால் நாம் கொடுக்கக்கூடிய உறுதிமொழிகளையும் நம்மளால் கடைபிடிக்க முடிகின்றது. இல்லைன்னா எப்படி முடியும்? யோசிச்சு பாருங்களேன். தந்தையாக இருக்கும்போது அவர் கொடுக்கின்ற ஆஸ்திகளை நாம் பிறப்பு உரிமையாக பெறுகின்றோம். அங்கே உழைப்பே இல்லை, நாம் கேட்கக்கூட இல்லை. ஆனால் எப்படி அடைகின்றோம்? அதை நம்ம வருஷா ஆஸ்தியாக அடைகின்றோம். அதனால்தான் பாபாட்ட என்னென்னலாம் குணங்கள் இருக்கின்றனவோ, சக்திகள் இருக்கின்றனவோ, அவருடைய ஆட்டிடியூடு என்னவாக இருக்கின்றதோ எல்லாத்தையும் நம்ம ஆஸ்தியாக அடைந்து விடுகின்றோம்.
டீச்சராகிட்டு நாம் எக்ஸாம் எழுதத்தான் வேண்டியிருக்கு. ஆனால் அந்த டீச்சர் அப்படிப்பட்டவராக இருக்கின்றார், திரிகால தர்ஷியாக இருக்கின்றார், நமக்கு அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை கொடுக்கின்றார், இருளிலிருந்து வெளியில் கொண்டு வந்திருந்தார். அதன் காரணமாக நம்ம எல்லாருமே பாஸ் வித் ஆனராக ஆகிவிடுகின்றோம். சத்துகுருனுடைய சம்பந்தத்தில் வரதானங்கள் மூலமாக நம்மளை பாலனை செய்கின்றார். அந்த வரதானங்களுடைய பாலனை மூலமாக நமக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் போயிடுது. நம்ம அடையக்கூடிய பிராப்திகள் எல்லாமே பத்மாபதமாக இருக்கின்றன. ஆக வாழ்க்கை என்பது எஃபர்ட்லெஸ்ஸாக அனுபவம் செய்தது தான் சங்கமுயத்தினுடைய சர்வசிரேஷ்டமான பாக்கியம். இதில் இன்னொன்று என்னென்னா, தியாகத்தை கூட பாக்கியமாக அனுபவம் செய்கிற பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கின்றது என்றால் அது பாபானுடைய கொடுப்பினை தான் இல்லையா? பக்தியில் இதை கொடுப்பினைன்னு சொல்கிறோம். இங்கே நாம் அதை உரிமையாக பாபாட்ட பெறுகின்றோம். இது பாபாட்ட நாம் அன்புடையவராக இருப்பதன் காரணமாக எப்படி நாம் முடிவடைய செய்கின்றோம் உழைப்பை என்பதை பார்த்தோம். அதே நேரத்தில் செல்ஃப் லவ், சுயத்தை நாம் அன்பு செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும். என்னென்னா அன்பு செலுத்துகிற அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, எந்த ஒரு ரெக்ரெட்டும் இருக்காது, எனக்கு அஷேமும் இருக்காது, நான் என்ன நான் வருத்தப்பட்டு கொள்ளவும் மாட்டேன். அப்போ தான் என்ன நான் அன்பு செலுத்துகிறேன் என்பது பொருளாக ஆகின்றது. ஆக என்னை நான் அன்பு செலுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நான் ப்ளேம் பண்ண மாட்டேன், அல்லது யாரோரையும் குறை சொல்ல மாட்டேன், அல்லது எதற்கொண்டும் காரணம் கண்டுபிடிக்க மாட்டேன். எப்போ நம்ம காரணம் சொல்லாமல் இருக்கின்றோமோ அப்போ தான் நம்மளால் நிவாரணங்களை கண்டுபிடிக்க முடிகின்றது. அதனால தான் ஒரு ஸ்லோகன் எனக்கு நினைவுக்கு வருது, காரணம் சொல்பவர்கள் காரியம் செய்வதில்லை, காரியம் செய்பவர்கள் ஒருபோதும் காரணம் சொல்வதே இல்லை. அதனால் நீங்கள் யாருமே எதுக்குமே காரணம் சொல்ல மாட்டீங்க என்பதை முழுமையாக நம்புகிறேன். நல்லது, நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.